ஏதோ இடஒதுக்கீடுக்காக நாங்க அதுக்கு மட்டும் தான் கேட்கல. தமிழ்நாட்டின் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, நிலவரம் எப்படி இருக்கு. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் வெள்ளையர்கள் வந்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது. தொண்ணூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கணக்கெடுப்பு தான் நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அப்போ இன்னைக்கு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆர்வம் இல்லையா, அக்கறை இல்லையா உங்களுக்கு? தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளாக நமக்கு அதுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. இடஒதுக்கீடு இந்தியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கு. இந்த தொண்ணூறு ஆண்டுகள் எந்தெந்த சமுதாயம் வளர்ந்திருக்கு, எந்த சமுதாயம் வளரல, எது இன்னும் மோசமா இருக்கு, அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கேற்ப நடவடிக்கையில் ஈடுபடணும்ல. அதுதானே உண்மையான சமூக நீதி. மேடை போட்டு சமூக நீதி பேசுறீங்க, மாநாடு நடத்துறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை பேசுறீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்றீங்க. அப்புறம் இது கூட அடிப்படையில் இது எடுக்க முடியல, உங்களுக்கு மனசு வரமாட்டாதான். அதிகாரம் இருக்கு, எல்லாமே நிதி இருக்குது, அதிகாரம் இருக்கு, மனசு வரல. ஏன் மனசு வரல எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க சுத்தி இருக்கிற அமைச்சர்கள்லாம் ஏதோ இது எடுத்துட்டா இந்த ஜாதி அதிகமா சீட்டு கேட்பான், அந்த ஜாதி அதிகமா சீட்டு கேட்பான், அப்படி ஏதோ கருத்து சொல்லிட்டாங்க போல இருக்கு. இது சீட்டுக்காக எல்லாம் எடுக்கிறது இல்ல. நாங்க எங்களுக்கு கூட எங்களுக்கு கூட எங்களுடைய முக்கியத்துவம் வந்து இது ஒவ்வொரு ஜாதியினுடைய தலை கணக்கு வேண்டாம், அந்த விவரமும் எங்களுக்கு வேண்டாம். விவரம் ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில இருக்கு, குடிசையில இருக்கிறாங்களா, வேலை வாய்ப்பு இருக்கா, அரசு வேலையில இருக்கிறாங்களா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா, எவ்வளவு ஏக்கர் வச்சிருக்கிறாங்க, கூலியா இருக்கிறாங்களா, இதெல்லாமே ஒரு பத்தொன்பது இருபது குறியீடுகள் இருக்குது. அது எடுத்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி மைக்ரோ பிளானிங் பண்ணணும். எந்தெந்த மாவட்டத்தில் இவங்க இருக்கிறாங்களா, இவங்களுக்கு என்ன சிஸ்டம், நலத்திட்டங்கள் கொடுங்க, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுங்க, இடஒதுக்கீடு அதிகப்படுத்துங்க, கல்வி அதிகமாக பண்ணுங்க. அதுதானே நம்ம முக்கியமான தேவை. தமிழ்நாடு வளர்ச்சிக்கு அதுதானே வேணும். சும்மா நீங்க முதலீட்டாளர் மாநாடு நடத்தினா வளர்ந்துருமா தமிழ்நாடு? வளர்ந்துருமா? ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமின்னு சொன்னா வளர்ந்துருமா தமிழ்நாடு? இது முதல்ல எடுங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வேண்டுமென்றால் முதலில் இது செய்யணும்.